Newsfirst, உங்கள் வாழ்க்கை எங்கள் செய்தி என்ற துணிப்பொருளுக்கு அமைய மீண்டும் நாளை முதல் உங்களை சந்திக்க நாம் தயார். மீண்டும் சிந்தியுங்கள் வேலை திட்டம் ஊடாக நாம் இந்த திட்டத்திற்கு இன்று சர்வமத தலைவர்கள் ஆசி வழங்கினர். மீண்டும் சிந்தியுங்கள். உங்கள் வாக்கிற்கு பலன் கிடைக்கின்றதா?
மல்வத்து பீடத்தின் மகாநாயக்க தேரர் திப்படுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரிடம் மீண்டும் சிந்தியுங்கள் செயற்திட்டம் தொடர்பான மூலப்பிரதி கையளிக்கப்பட்டது. இதன்போது மகாநாயகர் newsfirst குழுவினருக்கு ஆசி வழங்கினார்.
බොහොම දුෂ්කරයි ඒක. අපිට ඉතින් දුක්ඛිත ජීවිත ගත කරන බව අපට පේනවා. අපි ඒකයි කියන්නේ මෙතන මේ අය මොනවද මේ කරලා තියෙන්නේ කියලා.
அஸ்கிரிய மகாவிகாரைக்கு சென்ற newsfirst குழுவினர் மீண்டும் சிந்தியுங்கள் செயற்திட்டம் தொடர்பான தகவல்களின் மூலப்பிரதியை அஸ்கிரிய பீடத்தின் பதிவாளர் கலாநிதி மெதகம தம்மானந்த தேரரிடம் கையளித்தனர்.
අපි කල්පනා කරා නැවත යලිත් සිතන්න කියන වැඩසටහන තුලින් මේ sirasa මාධ්‍ය ජාලය සිද්ධ කරන්නට යන සත් ව්‍යාපාරය ඉතාමත් කාලීන වැඩසටහනක් හැටියට. ඒ සමගම අපි දන්නවා ගම්මැද්ද වැඩසටහන ඒවා ජනතාව සබුද්ධිමත් පිරිසක් බවට පත් කිරීමට sirasa මාධ්‍ය ජාලය කරන ඉතාමත් ජාතික ජනතා මෙහෙවරක් හැටියට අපි දකිනවා. එවැනි ජාතික මෙහෙවරක නිරත වීම පිළිබඳව sirasa මාධ්‍ය ජාලයට ඒ සභාපතිතුමා ඇතුළු සියලු දෙනාටම අපේ ආශිර්වාදය පළ කර සිටිනවා.
கொழும்பு பேராயர் இல்லத்திற்கு சென்ற newsfirst குழுவினர் கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையிடம் மீண்டும் சிந்தியுங்கள் செயற்திட்டத்தின் மூலப்பிரதியை கையளித்தனர்.
දැන් අපි නැවතත් වැඩසටහනක් ආරම්භ කළා දීප ව්‍යාප්තව අද ඉඳලා යලිත් සිතන්න කියලා. ඒ බව දැනුම් දෙන්න, ඒ බව සැලකර සිටින්න තමයි ඔබ වහන්සේට අපි පැමිණියේ.
ඒක හොඳ දෙයක් මං හිතන්නේ. මොකද ඉතින් අහන්න දෙයක් නෑ, මේ මිනිස්සු ඡන්දයෙන් පත් කරගත්තා මේ අලුත් පාර්ලිමේන්තුවක්. ජාතික ලැයිස්තු වලිනුත් කට්ටිය පත් කෙරුවානේ. ඉතින් ඒ පත් කිරීම සදාචාරාත්මකව සිදු වුණාද කියලා අපි දන්නේ නැහැ. ඉතින් එතනදී අඩුපාඩුකම් සිද්ධ වෙලා තියෙන බව පේනවා.
நல்லையாதின குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர ஞானதேசிக பரமாச்சாரிய சுவாமிகளிடம் மீண்டும் சிந்தியுங்கள் திட்டத்தின் மூலப்பிரதி newsfirst குழுவினரால் கையளிக்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கு நல்லையாதின குரு முதல்வர் ஆசி வழங்கினார்.
shakthi தொலைக்காட்சியூடாக நல்லது சிந்தனை வெளிப்பட்டிருப்பதையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த ஊடகங்கள் மக்களை வழிநடத்துகின்ற செய்தியிலே இந்த முக்கியமான ஒரு செய்தி, நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகின்ற உறுப்பினர்கள் ஒரு கல்வி சார்ந்த ஒரு சிந்தனையாளர்கள் வருவது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மக்களாலே தெரியப்படுகின்ற தெரிவாளர்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய தேவைகளை சரியான முறையிலே செய்ய வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோருடைய விருப்பமாக இருக்கின்றது. ஜனநாயக நாடாக இருக்கின்ற இந்த நாட்டிலே ஜனநாயகம் நிலைத்து நிற்க வேண்டும், மக்களுடைய ஆட்சி, அதனாலே மக்கள் சிந்தித்து செயல்படுவது அனைவருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
புத்தளத்தின் பிரதான பள்ளிவாசலான மொஹைதீன் ஜுமா பள்ளிவாசலில் மீண்டும் சிந்தியுங்கள் வேலை திட்டம் தொடர்பில் இஸ்லாமிய மத தலைவர்கள் தெளிவூட்டப்பட்டனர். கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி கொழும்பில் அமைந்துள்ள newsfirst பிரதான காரியாலயத்திலிருந்து சிந்தியுங்கள் செயற்திட்டத்திற்காக நாம் விரைந்து சென்றோம். நடைபெறவிருந்த பொதுத் தேர்தலில் வாக்களிப்பதற்கு முன்னர் நீங்கள் தெரிவு செய்ய தீர்மானித்த பிரதிநிதி தொடர்பில் சிந்திப்பதற்காக நாம் நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் விரைந்தோம். அதன் பின்னர் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் உங்கள் பெறுமதியான வாக்கின் மூலம் பிரதிநிதி தெரிவு செய்யப்பட்டாலும் மீண்டும் நாம் இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தினூடாக நகரங்கள் மற்றும் கிராமங்கள் தோறும் நடந்து சென்றோம். கிராமத்தில் வசிக்கும் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினையை செவிமடுத்த நாம் பேராதனை பல்கலைக்கழகத்துடன் இணைந்து அறிக்கையொன்றை தயாரித்தோம். கிராமங்களில் வசிக்கும் மக்கள் எதிர்நோக்கும் தீவிர பிரச்சினைகள் இந்த அறிக்கையில் அடங்கியுள்ளது. செப்பனிடப்படாத வீதிகள், விரைவாக பாலம் அமைக்கப்பட வேண்டிய இடங்கள், அழிவடைந்து வரும் பாடசாலைகள், வைத்தியசாலைகள், சிறுநீரக நோயாளர்களின் பாதிப்புகள், கட்டணம் செலுத்தி குடிநீரை பெற்றுக்கொள்ளல், யானை பிரச்சினை, குடிநீரின்றி அவதியுறும் மக்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை நாம் இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தினூடாக நாட்டை தெளிவுபடுத்தி அறிக்கையிலும் உள்வாங்கினோம். நீங்கள் தெரிவு செய்த மக்கள் பிரதிநிதிகள் இந்த பிரச்சினைகளுக்காக செயற்படுகின்றனரா? இன்றைய நிலை என்ன? நீங்கள் அளித்த பெறுமதியான வாக்கிற்கு பலன் கிடைத்துள்ளதா? மீண்டும் சிந்தியுங்கள். இது தொடர்பில் ஆராயும் எமது அடுத்த கட்ட மக்கள் சேவை செயற்திட்டம் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் அனைத்து மாவட்டங்களிலும் உங்களை சந்திப்பதற்கு மூன்று பிரிவுகளாக newsfirst குழுவினர் வருகை தரவுள்ளனர். மீண்டும் சிந்தியுங்கள் செயற்திட்டம் தொடர்பில் வேல்யூ த வோட் ஹேஷ்டேக் ஊடாக உங்களது கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். newsfirst Facebook மற்றும் ட்விட்டர் சமூக வலைதளங்களுக்குள் பிரவேசியுங்கள். ஆட்சியில் மக்கள் பங்கேற்காவிட்டால் சில வேளைகளில் பெறுமதியற்றவர்கள் மக்களை வழிநடத்த வேண்டி ஏற்படும்.
மீண்டும் சிந்தியுங்கள்.
பொது தேர்தலில் வாக்களிக்கும் போது சிந்தித்து செயற்படுமாறு நாம் வலியுறுத்தினோம். நீங்கள் உங்கள் பெருமதியான வாக்கை அளித்தீர்கள். உங்கள் வாக்கிற்கான பலன் கிடைத்ததா? உங்களால் பாராளுமன்றத்திற்கு அனுப்பப்பட்ட பிரதிநிதி உங்களுக்காகவும் உங்கள் பிரதேசத்திற்காகவும் உங்கள் உரிமைகளுக்காகவும் செயற்படுகின்றாரா? அவ்வாறு இல்லையெனில் கவலை அடைய வேண்டாம், தைரியம் இழக்க வேண்டாம். ஊழல் மோசடியில் சிக்கியுள்ள அரசியலுக்கு எதிராக எழுந்து நிற்போம். சிறந்த தலைவர்களை எமது பிரதிநிதிகளாக நியமிப்போம். அது எமது உரிமையாகும். மீண்டும் சிந்தியுங்கள். உங்கள் வாக்கிற்கு பலன் கிடைக்கின்றதா? ஜூன் பதினேழாம் திகதி முதல் நாடளாவிய ரீதியில்.